ஆமாக்கா, சின்ன பொண்ணு எங்கக்கா ஆளே காணும். அன்னைக்கு சண்டை போட்டப்ப பார்த்ததுதான், அதோட சரி, அப்புறம் அவளை பார்க்கவே முடியல. ஏட்டி உனக்கு விஷயம் தெரியாதா? நாட்டை போட போடல அவ கை எலும்பெல்லாம் உடஞ்சி முறிஞ்சி அவளை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. சின்ன பொண்ணுக்கு வேலையோ வேலையோ, அவ எங்க இருந்தாலும் தொல்லதான், எங்க போனாலும் தொல்லதான். அதனால அவ மாமியார் அவளை பாத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல் வீடா நடையா நடந்து கிடக்கா. அதனால தான் அவளால வரவே முடியல. பாவங்க சின்ன பொண்ணு, இதுங்க கடையில மாட்டிட்டு முழிக்கிறா. ஆமாடி நாலு முடி, பாவம் சின்ன பொண்ணு. ஏங்கா நேற்று வக்கே வித்துச்சாமே மாட்டுக்கு வாங்கிட்டீங்களா? அடியாத்தி இல்லடி, என் மாமியார் வேற வாங்க சொன்னா. அந்த கிழவி என்ன பாடப்படுத்த போறாளோ இன்னைக்கு தெரியலையே. நான் வேற மறந்து தொலைச்சிட்டு வீட்டுல இருந்துட்டேன்டி. சந்தைக்கு போய் தான் வாங்கிட்டு வந்திருப்பேன் ஒரு ரெண்டு மூணு கட்டு. என்னத்த பண்ண, சரி ஏதோ சொல்லி சமாளிக்க வேண்டியது. கெட்டி நாலு முடி, அங்க தூரத்துல வந்து சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கு, சத்த பாரேண்டி. ஆமாக்கா சின்ன பொண்ணே தான், ஏதோ புலம்பிட்டே வராளே. ஆமாடி சின்ன பொண்ணு, என்ன தாண்டி ஆச்சு? ஏன்டி பித்தி மாதிரி இருக்க? நீ புலம்பிட்டு வர நிலைமைக்கு வச்சுட்டாங்க போல இருக்குது, ஆத்தாலும் அவளும் சேர்ந்து.
ராணிக்கா, அதை ஏன் கேக்குறீங்க? எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு. என்னமா வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நடியா நடக்குது இருக்கு. அந்த நாத்து வேணும்னே ஆக்டிங் போடுறா. அவ கையெல்லாம் நல்லா தான்க்கா இருக்கு. சும்மா புருஷன் வீட்டுக்கு போறதுக்கு சும்மா நடிச்சிட்டு கிடக்கா.
ஆமாடி சின்ன பொண்ணு, உங்க நாத்தின லேசு பெற்ற நாத்தா, அவ ஒன்னையும் பைத்த கறியாக்குவா, எங்களையும் பைத்த கறியாக்குவா.
ஆமாக்கா, என்னம்மா வேஷம் போடுறாளுங்க. சும்மா அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வா, என் கை இப்படி இருக்கு, கையமுக்கி விடு காலமுக்கி விடுன்ட்டு என்னமோ கொடுமைப்படுத்துறாளுங்க. அதுக்கு லேசாக வீட்டில் இருந்தாளுங்க சரிப்பட்டு வந்துச்சு. ஹாஸ்பிட்டலாக பார்த்துட்டேன். சரியான ஆத்திரங்க எனக்கு.
ஏன் சின்ன பொண்ணு எப்ப வீட்டுக்கு குடிச்சிட்டு வருவீங்க? ஹாஸ்பிட்டலே வச்சு பாக்குதா உங்க நாத்தை?
ராணிகா, அதெல்லாம் நான் எங்க நட்ட மாமா கிட்ட சொல்லிட்டேங்க்கா. நாத்த முதல்ல கூட்டிட்டு வந்து வீட்டில் தள்ள சொல்லிட்டேன். என்னால் ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும் நடியா நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டேங்க்கா.
நல்ல வேலை செஞ்சடி சின்ன பொண்ணு, இல்லைன்னா அப்படியே வேணும்னே அங்க படுத்துக்கணும் மணிக்கணக்கா உன்னை அந்த செய் இதை செய் இதை செய் அதை செய்யின்னு உன்னை உயிரை வாங்கிடுவாடி. சரியான வில்லி நாத்தனாரு வில்லி மாமியாரடி உனக்கு கிடைச்சிருக்காங்க. ஆமாடி சின்ன பொண்ணு, உங்க நாத்தோட மாமியாரும் உங்க வீட்டுக்காரரும் எங்கேயா போயிட்டாங்களா ஊருக்கு?
அவங்க எங்கக்கா போனாங்க? அவங்களும் இங்கே தான்க்கா இருக்காங்க. இந்த நாத்து ஒரு பங்குனா இதுங்க ஒரு பங்கு. என்னாத்த பொண்ண இதுங்களுக்கும் பொங்கி போட்டுட்டு கிடக்கேன்.
அடியாத்தி உன் மாமியார் நாத்து பதிலு இப்ப இவங்க ரெண்டு பேரா இம்படி பேருக்கு வடிச்சு கொட்டணுமா? என்ன சொல்ல போடி சின்ன பொண்ணு.
எம்பிட்டு ஆத்திர ஆத்திரமா வருதுக்கா. எல்லாம் வேணும்னு போய் பண்றாக்கா, வேணும்னு போய் படுத்த. இன்னைக்கு கூட்டிட்டு வந்த உடனே என்ன சீனு போடுவா பாருக்கா. இங்க வலிக்குது அங்க அமுக்கு இங்க அமுக்குன்ட்டு வேணும்னே வேலை வாங்க வைக்கிறாக்கா.
ஆமாடி சின்ன பொண்ணு, உன் மாமியார் நாத்து இங்கே எம்பிட்டு பண்ணி வைப்பாளுங்க. இன்னும் அவளுக்கு இதுக்கு வேற சாக்கா கடிச்சிக்கிச்சு, இன்னும் உன்னை வச்சு செய்வாங்கடி.
ஆமாடி நாலு முடி ஏற்கனவே வச்சு செய்யறாளுவ.
சின்ன பொண்ணு அவளை கூட்டிட்டு வந்து ஒரு வாரம் வச்சுட்டு அப்படியே நோவாம உன் மாமியார் வீட்டுக்கு தள்ளி விட்டுடு, அத்தா உனக்கும் நல்லது. என்னத்த சொல்ல நான் எப்படின்னா ஒரு பிளானை போட்டு அவளை விரட்டு முதல்ல உன் வீட்டை விட்டு.
ஆமாக்கா, போற போக பார்த்தா நாத்து அவ மாமியார் வீட்டுக்காரர் எல்லாம் இங்கே டேரா போட்டுருவாங்க போல இருக்கு. சரிக்கா நான் வரேன். அவளை வீட்டுக்கு வேற கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அவளுக்கு ஆழம் வேற கரைச்சி எடுக்கணுமா. அவ பொல்லாத கலெக்டர் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கா. அதுக்கு எங்க மாமியார் கரையை ஆழம் வேற கரைச்சி வைக்க சொல்லியிருக்கா. சரிக்கா நான் போய் அதை கரைச்சி வைக்கிறேன் அந்த மூதேவிக்கு.
சரி சின்ன பொண்ணு, சரி போ. அப்படிலாம் மாமியாரும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. இதே சாக்க வச்சு உன் புருஷன் ஊதி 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 பெரிய கதையா ஊட்டி விட்டுருவா. சரி நீ போய் வேலையை பாரு, நாங்க நோவாம மெதுவா அப்புறமா பொறுமையா வந்து வெளியில இருந்து பார்க்கோம். உன் மாமியார் இப்பயே வந்து பார்த்தோம்னா அதுக்குள்ள ஊரை கூட்டிட்டே திரட்டிட்டேன்னு வாழ்வ. நீ போ முதல்ல, நாங்க வந்து ஒரு ஓரமா நின்னு பார்ப்போம் என்னதான் பண்றான்ட்டு.
சரிக்கா, அதுவும் நல்லதுதான். சரி வாங்க, நீங்க பொறுமையா வாங்க. அவ பண்ற கூத்தை வந்து நீங்களும் பாருங்க. அப்பதான் நான் என்ன பாடுபடுறேன்னு தெரியும். சின்ன பொண்ணுக்கு வந்த சோதனையான்னு உங்களுக்கு தெரியும். சரிக்கா, நான் போய் ஆழத்தை கரைச்சி வைக்கிறேன். வாங்க, சீக்கிரமா வந்து சேருங்க.
இதை வேற சொல்லிதான் தெரியணுமா? அதான் நீ அனுபவிச்சிருக்க பார்த்து தானே இருக்கோம் கண்ணார. இதை வேற சொல்லி வேற தெரியணுமா சின்ன பொண்ணு? யாருக்கும் வரக்கூடாது இந்த கதை. சரிடி சரி பார்த்து போ, அப்புறம் வந்து வைய போறா உன் மாமியார் கிழவி.
சரிக்கா ராணிக்கா, நாலு முடிக்கா, நான் போறேன், நீங்க வாங்க.
அடியாத்தி பாவம் சின்ன பொண்ணு என்னென்ன கூத்து பண்ணி வைக்கிறானுங்க பாரு நீ நாலு முடி. ஆமாக்கா நீங்க வேற நாளைக்கு ஏன் நாத்து வேற போன போட்டு வாரன் வேற சொல்லியிருக்கா. அவ வந்து என்னென்ன கூத்து பண்ண போறாளோ, வந்த நாள் டிக்கான தூக்கி வச்சிட மாட்டேன். அடியாத்தி ஒரு நாத்தே இந்த தெருவுக்கு தாங்கல, ஓ நாத்து வேற வராளா? இவ அவ நாத்தம் இன்னும் என்ன நாத்தமா நார போதும். என்னக்கா செம காமெடி பண்றீங்க போங்கக்கா ராணிக்கா. ஏட்டி இது உனக்கு காமெடியா இருக்குடி, பாவடி உங்க நிலைமைங்கள. அதை நினைச்சு நான் சொன்னா நீ காமெடின்னு சொல்றடி. எக்கா என்னவோ நூத்துல ஒண்ணு சொன்னாலும் நச்சுன்னு சொன்னீங்க. சரி வாங்கக்கா போவோம். போய் சின்ன பொண்ணு என்ன பண்றேன்னு ஒத்தேல இருப்பாள. சரி போய் பாப்பா வாங்கக்கா. தூரத்துல நின்று அந்த நாத்து கண்ணுல அவ மாமியன் மூதேவி கண்ணுல பட்டுட்டோம்னா அவ்வளவுதான்க்கா நம்ம கரிச்சே கொட்டிடுவாளுவ. சரி வாங்கக்கா போய் பாப்போம் அப்படி என்னதான் நடக்குதுன்னு ஆர்வமா இருக்குக்கா. சரி விடு, அதை விட நம்மளுக்கு என்ன வேலை. சரி வா போய் பாப்போம். ஏனி நாலு மணி கொஞ்சம் பொறுமையா தான் நடந்தா என்னடி அவ்வளோ ஆர்வமா நாத்த போய் பார்க்க? என்னடி நாலு மணி அம்பிட்டு பாசமா நாத்து மேல? ம் நீங்க வேறக்கா, அவ மேல பாசாச்சு மண்ணா கட்டியாச்சு. போய் பாப்போம் எந்த நிலைமையில இருக்கிறான்ட்டு. எம்பிட்டு ஆட்டம் ஆடுனா அவ கையை உடைஞ்ச நிலைமைய பார்க்க வேணாம், அதுக்கு தாங்க பறக்குறேன். வாங்க சீக்கிரமா போலாம். அடியாத்தி ராணிக்கும் நாலு மணி எங்க விறுவிறுன்னு நடந்து வராங்க. என்னடி சிம்ரன் எங்க உன் புள்ள நீ மட்டும் வார? ஆமாக்கா ரெண்டு பேரும் எங்க விறுவிறு நடந்து போறீங்க இம்புட்டு வேகமா? அப்படி என்னதாக்கா விசேஷம்? அப்படி என்னக்கா விஷயம் இல்லைனா? அடியே சிம்ரனு உனக்கு விஷயம் தெரியாதா? சின்ன பொண்ணு வீட்டுல ஏகப்பட்ட கலகம் மூடி போச்சு. நாத்துக்கு சேம அடி, அதை பார்க்கதான் ஆவலா போயிட்டு இருக்கோம். வாரியாடி நீயும்? ஏக்கா ஒரே வீதியில இருந்து எனக்கு தெரியாம போச்சு. வாங்கக்கா முதல்ல போய் பார்ப்போம், எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கு. ம் அடுத்தவங்க வீட்டு கதை கேட்கறதுக்கு எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு, ஆர்வமா இருக்கும் பாத்தியா? சரி வாங்க போய் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்ட்டு. இக்கோ ராணிகா கொஞ்சம் வேகமா நடங்கக்கா. என்ன இப்படி எச்ச வச்சா எப்ப போய் தான் வீட்டுக்கு சேருதான். சீக்கிரம் சீக்கிரமா நடங்கக்கா, அப்பதானே சண்டே சுவாரஸ்யமா பார்க்க முடியும். ஏ சிம்ரனு எதுக்குடி இப்ப வாயை யான்னு திறந்த? பார்க்கவே பயமா இருக்கு. நீ சிரிக்காத சாமி, உன் காலில் கூட வீர. கம்னு வா. அதுக்குள்ளடி நாலு முடி அடுத்தவங்க வீட்டு கதைக்கு எம்பிட்டு ஆர்வமா இருக்க, டிங்கு டிங்கு டிங்குன்னு நடக்கிற. அதே உன் மாமியார் கறி ஒரு வேலை சொன்னா அப்படியே மெதுவா அசைகிறேடி.
சிம்ரனே, உனக்கு இதே வேலை தானா? ஆவனும் என்னவோ என்ன சொல்லி காமிக்கிறேன், நீ மட்டும் அப்படியே பம்பர மாதிரி சுத்தி எல்லா வேலையும் செஞ்சிருவ பாத்துக்கோ. காமனு போடி. ஏன் நாலு முடிக்க வச்சுக்கிற? சும்மா தானே சொன்னேன். சரி சரி போதும் வாங்கடி, ஃபர்ஸ்ட் போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம். அதை விட்டுட்டு இங்கேயே நின்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே கிடப்பீங்க. ம், நானாக்கா சண்டை போட்டேன்? அவளை வாயை மூடிட்டு வர சொல்லுங்க. அவ பல்ல பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. கம்னு வந்தா வருவேன், இல்லை வரமாட்டேன். அம்மாடி நாலு முடி எதுக்கு வம்பு, பல்ல மூடிக்கின வா போலாம். அப்படி என்னதான் சொல்லிட்டோம், எம்பிட்டு சிலுக்கு சிலுக்குறா அந்த நாலு முடி. இவளுக்கு வந்த வாழ்வு பாரு. ராணிகோ இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வரல போல இருக்கு. வீடு பூட்டி இருக்குல்ல, இன்னும் வர நேரம் போல இருக்கு. சரி நம்ம இப்படியே நின்று பாப்போம். ஆமாடி, நம்ம இப்படியே மரவா நின்று பாப்போம். இன்னும் வந்து என்ன ரகலை கட்ட போறாளோ. இன்னைக்கு தரமான சம்பவமா இருக்கு.
அம்மாடி ரொம்ப வலிக்குதாம்மா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, அண்ணி ஆளை எடுத்துட்டு வா, அப்புறம் வீட்டுக்குள்ள போயிடலாமா? எம்மா என்னால் ஒரு காலால் நிற்கவே முடியலம்மா, ஒரு காலை என்னால் அசைக்கவே முடியல, என்னால் கீழே ஊனவே முடியலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அம்மாடி கொஞ்சம் பொறுத்துக்கோமா, எல்லாம் சரியாயிடும். ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் வருமா, அப்புறம் போய் நீ ரெஸ்ட் எடுத்துப்ப. அடியே மருமோளே, என்னடி வேடிக்கை பார்க்க? ஆலங்கடிச்சி அவளுக்கு அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல் வந்திருக்கா, குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு கிடக்கா.
பாரி, அவ மாமியார் கெம்புட்டு கொழுப்பு ரொம்ப திமிரு. சின்ன பொண்ணு என்ன ஆட்டி வைக்கிறா பாரியா.
ம் ம் இவ கட்டின கேட்டுக்கு ஆழம் வேற கேடு இந்த மோகர கட்டிக்கு.
அடே சின்ன பொண்ணு, என் மருமோளே, என்னடி பண்ணிட்டே இருக்க? வேடிக்கை என்ன பேக்க பேக்க பாக்குற? வந்து ஆலங்கடிச்சி அவளுக்கு.
ம் இவளுக்கு ஆழம் ஒரு கேடு. பார்க்கறதுக்கே திஷ்டி பொம்மை மாதிரி இருக்கு. இவளை திஷ்டி பூசணிக்காய் மாதிரி எடுத்து வீட்டு மேலே மாட்டி வைக்கலாம். இந்த மோர கட்டிக்கு ஒரு ஆழம் வேற கேடு. அப்படியே கலெக்டர் உத்தியோகத்துக்கு போய் கிழிச்சிட்டு வந்திருக்கு. மூஞ்சு மொகரையும் பாரு, மாமியார்கிட்டயும் புருஷன்கிட்டயும் அடி வாங்கி தோரணமாக தொங்கி வந்திருக்கா. இவளுக்கு ஆளை வேற ஒரு கேடா போச்சு.
என்ன என்னால் நிற்க முடியல அண்ணி, கொஞ்சம் சீக்கிரமா எடுங்க அண்ணி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும்.
சரி நாத்து, ஆழம் தானே எடுத்துட்டா போச்சு.
அதுதான் சீக்கிரமா மருமோளே, எம்பட்டு நேரம் பண்றேன், என் பொண்ணு எம்பட்டு நேரம் ஒத்த காலோட நின்றுட்டு கிடப்பா, சீக்கிரமா எடுத்து தோல.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, குரங்கு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, கௌதாரி கண்ணு, திஷ்டி பூசணிக்காய் கண்ணு, எல்லாம் கண்ணு மட்டும் போகணும்.
அண்ணி நாய்க்கண்ணு நரிகண்ணு பேய்கண்ணு பிசாசு கண்ணு இப்படிதான் அண்ணி சுத்துவாங்க, நீங்க என்ன வித்தியாசமா சுத்துறீங்க? ஆமா தானே மருமோளே, அப்படிதானே சுத்துவாங்க, நீ என்ன வித்தியாசமா சுத்துற?
எத்த உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம போச்சு. இப்பெல்லாம் இப்படிதான் ட்ரெண்டு, இப்படிதான் சுத்துவாங்க. அதுவும் உங்க பொண்ணுக்கு இப்படிதான் சுத்தணும். அப்பதான் உங்க பொண்ணு மேல இருக்கிற கண்ணெல்லாம் பட்டு போகும். ஏன்னா இதே ஒரு பூசணிக்காய் தானே, அதனால உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.